வணக்கம் தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குடாலன் பெராய் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ சுந்தரராஜு சுந்தரராஜ சோமோ பெராய் சட்டமன்ற தொகுதியில் பள்ளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கினார் மேனு பள்ளிக்கு செல்லலாம் கல்வி புரட்சி திட்டத்தின் கீழ் பள்ளிகளுக்கு உபகரணங்கள் வழங்கும் நிகழ்வு பராய் சட்டமன்ற உறுப்பினர் டத்தோ ஸ்ரீ சுந்தரராஜ சோமோ அவர்கள் அவரது சொந்த தொகுதியான பெராய்கள் ஆண்மையில் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தார் பராய் சேலங் பார்க்க போது மண்டபம் நிறைந்து காணப்பட்ட மக்கள் கூட்டத்தில் தமிழ் பள்ளி மலாய் பள்ளி சீனப்பள்ளி மாணவர்கள் என மூவின மாணவர்கள் சுமார் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் பள்ளி உபகரணங்களுக்கான நூற்றி ஐம்பது வெள்ளி பற்று சீட்டுகள் தத்து ஸ்ரீ சுந்தரராஜ சோமு அவர்களிடமிருந்து பெற்றுக்கொண்டனர் தொகுதியில் உள்ள எட்டு பள்ளிகளுக்கு மொத்தம் முப்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வெள்ளிக்கான பற்று சீட்டுகளை மாணவர்கள் பெற்றுக்கொண்டனர் மாணவமனைகளின் பெற்றோர்களுக்கு இவ்வுதவியானது அவர்களது நிதி சுமையை குறைக்க உதவும் என்பதை அறிந்து தாம் இத்தகைய உதவிகளை வழங்கி வருவதாக குறிப்பிட்ட ஜத்துஸ்ரீ அவர்கள் இதுபோல் இன்னும் பல நிதியுதவிகளை தாம் அவ்வப்போது செய்து வருவது மனதிற்கு நிறைவளிப்பதாக தெரிவித்தார் இதனிடையே பள்ளி பிள்ளைகளின் செலவினை குறைக்க ஜத்துஸ்ரீ வழங்கியுள்ள நிதியுதவிக்கு தாங்கள் நன்றி கூறுவதாக பெற்றோர்கள் பலரும் கருத்து தெரிவித்தனர் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலேசியா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் தேச மூடகத்தின் எட்டாவது அனைத்துலக ஐகோன் விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச மூடகத்தின் தோற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணி தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இருந்தால் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் வணக்கம் நான் தான் சூப்பர் சிங்கர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்னோட லைவ் கான்சர்ட் நடக்க போகுது அது என்ன நடக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆடிட்டோரியம் அண்ட் இந்த ஷோ ப்ரொடியூஸ் பண்றது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோல உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸ் ஆன பிரியா ஜெசன் சிஸ்டர் அண்ட் கீர்த்தி சுரேஷ் அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் அண்ட் கமல் ரவி அண்ணா இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர்ட் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோக்கான டிக்கெட்ஸ் கிரேட் டிக்கெட்ஸ் டாட் எம் வைல இருக்குது ஸோ மறக்காமல் போய் போய் புக் பண்ணிடுங்க நம்ம எல்லாருமே சேர்ந்து என்ஜாய் பண்ணலாம் தேங்க்யூ ஸோ மச்

േവം പേശുന്നു അഴകള്ള കണക്ക് ആക്സിജനവാരവ യാരവും സ്റ്റവ അവൻതവന எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர் சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவின் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பா நீங்க வந்துருங்க சூப்பர் எக்ஸைட்டட் டு பெர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துருங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறங்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐஇடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சனையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு பல்கலைக்கழகம்